Thala_annan YouTube channel, Manonmaniam Sundaranar University, M S University Distance Education Result Status, M S University December two thousand twenty four result status நாம் இப்போ பார்க்க போகிறோம். மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கான தேர்வு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மார்ச்சில் ஆரம்பித்து கிட்டத்தட்ட பிப்ரவரி வரைக்கும் வந்து அந்த எக்ஸாம் போயிட்டு இருந்துச்சு. பிப்ரவரி பதினேழு தான் ஃபஸ்ட்டு செமஸ்டர் எழுதக்கூடிய பிள்ளைங்களுக்கான தேர்வு வந்து தொடங்குச்சு. இதனால் இந்த தேர்வு முடிவுகள் எப்போ வரும் அப்படிங்கிறதுல பிள்ளைங்க ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதுக்கான ஸ்டேட்டஸ் தான் ரிசல்ட் எப்போ வரும் அப்படிங்கிற அந்த தகவலை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாணாக்கர்கள் ஏன் தேர்வுக்கு இவ்வளோ ரிசல்ட்டுக்கு இவ்வளோ அவசரப்படுறாங்கன்னா, அடுத்த ஆண்டுக்கான அட்மிஷன் டேட் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்திற்கான இருபத்தி எட்டாம் தேதியோட முடியுது. அப்படி இருக்கும்போது பிள்ளைங்களுக்கு வந்து இப்போ சிக்ஸ் செம் யூஜியில் எழுதியிருந்தாங்கன்னா அவங்க எல்லா படம் பாஸ் ஆகியிருந்தால் உடனடியாக பிஜி வந்து அவங்க இயர் வேஸ்ட் பண்ணாமல் உடனடியாக பிஜி ஜாயின் பண்ண முடியும். அதனால் பல்கலைக்கழகம் ரிசல்ட் எப்போ வெளியிடுவாங்க அப்படிங்கிறதுல பிள்ளைங்கள்லாம் வந்து ஒரு ஆர்வத்தோடு காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போது நீங்கள் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் நீங்கள் தொலைதூர கல்வியில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா பல்கலைக்கழகத்தோட கட்டணத்தோட உங்களுக்கு முழு சர்வீஸ், நீங்கள் படித்து முடிக்கிற காலங்கள் முழுவதும் உங்களுக்கு சேவை செய்ய நம்முடைய சங்கர் தொலைதூர கல்வி உங்களுக்கு ரெடியாக இருக்குது. மாணாக்கர்கள் நீங்கள் தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, திருநெல்வேலியில் மட்டும் இல்லை, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து டிஸ்டன்ஸ் எஜுகேஷனும் இருக்குது, ஆன்லைன் எஜுகேஷனும் இருக்குது. மாணாக்கர்கள் நீங்கள் எங்கே இருந்தாலும் மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய அந்த டைரக்ட் அப்ரூவல் பெற்ற ஸ்டடி சென்டரான நம்முடைய சங்கர் தொலைதூர கல்வியை, சங்கர் டிஸ்டன்ஸ் காலேஜ், சங்கர் இன்ஸ்டியூட்டை நீங்கள் பயன்படுத்திக்கிடுங்க. உங்களுக்கு அவங்களுடைய அட்மிஷன் போட்ட காலத்துலேருந்து உங்களுடைய கடைசி டிகிரி சர்டிஃபிகேட் வாங்குற வரைக்கும் உங்கள் கூடயே நாங்கள் இருப்போம். இதுக்கு தேர்ச்சி பெற்ற எத்தனையோ மாணாக்கர்கள் நம்மளிடம் வந்து தேர்ச்சி பெற்ற மாணாக்கர்கள் இதற்கு சான்றாக இருக்காங்க. நம்மளிடம் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட எழுநூறு மாணாக்கர்கள் நம்மிடையே படித்து அரசு தேர்வுக்கு போயிருக்காங்க. மாணாக்கர்கள் இந்த அரிய வாய்ப்பை நம்முடைய மாணாக்கர்கள் எல்லாருமே டிஸ்டன்ஸ் எஜுகேஷனுக்காக நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஒன்று. அடுத்ததாக இந்த தேர்வு முடிவு வெளிவந்ததுக்கப்புறம் தேர்வு முடிவிலே வந்து மாணாக்கர்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குது, இன்டர்னல் பிரச்சனை, எக்ஸ்டர்னல் பிரச்சனை, இல்லை ஏதாவது பிரச்சனை இருந்தால் கூட அதையும் நம்ம சர்வீஸ் சரி சரி பண்ணி தருவோம் வித் சர்வீஸ் சார்ஜோட. மாணாக்கர்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு சர்வீஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த கான்டாக்ட் நம்பர், நம்மளோட நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட தேவைகள் என்னவோ அதை சொல்லி சரியான டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் சரியான நேரத்தில் பேசி உங்களுக்கான அந்த பிரச்சனையை நீங்கள் சால்வ் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மாணவர்கள் வந்து உங்களுக்கான பிரச்சனையை முதல்ல நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுடைய ஃபோன் நம்பரையும் நீங்கள் அதில் கொடுங்க. உங்களுடைய பிரச்சனை என்னங்கிறது தெரிஞ்சிச்சுன்னா நாங்களே உங்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான பிரச்சனையை சரி பண்ணி தருவோம் வித் சர்வீஸ் சார்ஜோட. சரிங்க, இப்போ நாம் வந்து தேர்வு முடிவு எப்போங்கிறத பார்க்கலாம். டிசம்பர் இருபத்தஞ்சுக்கான தேர்வு முடிவுக்காக மாணாக்கர் எல்லாரும் காத்துட்ருக்கு இந்த வேளையில் தேர்வு முடிவு குறித்த அப்டேட் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல்கலை பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை பல்கலைக்கழகத்தில் எல்லா சப்ஜெக்ட்டுக்கான அந்த தேர்வு முடிவுக்கான வேலைகள் மிக வேகமாக நடந்துகிட்ருக்கு. அந்த தேர்வுகள் குறித்த அந்த டம்மி நம்பரெல்லாம் பிரிச்சாச்சு. மாணவர்களான வேல்யூஷன் ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கு. நாம் வந்து பல்கலைக்கழகத்தில் வந்து இந்த தேர்வு முடிவு எப்போ சார் கிடைக்கும், மாணவர்கள் எல்லாருமே தேர்வுக்காக காத்து முடிவுக்காக காத்துட்ருக்காங்களே, அவங்களுக்கு எப்போ சார் கிடைக்கும் அப்போ நம்ம வந்து பல்கலைக்கழகத்தில் நம்ம கேட்கும்போது பல்கலைக்கழகத்துலேருந்து நமக்கு கிடைத்த தகவல் என்ன அப்படின்னா, பல்கலைக்கழகத்தில் வந்து இப்போ வேல்யூஷன் ரொம்ப வேகமாக போய்கிட்டு இருக்கு. ஆனால் எந்த வேல்யூஷனும் இதுவரைக்கும் நிறைவு பெறவில்லை. பல்கலைக்கழகத்தை பொறுத்தவரை result தரணும் அப்படின்னா முதல்ல வந்து உங்களுக்கு வேல்யூஷன் ஃபில் ஆகணும், வேல்யூஷன் முடியணும். வேல்யூஷன் முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் எக்ஸ்டர்னல் மார்க் ரெண்டையும் மெர்ஜ் பண்ண வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாணவருடைய டம்மி நம்பர்லேருந்து நேரடி நம்பருக்கு அதை எடுத்துகிட்டு வந்து அதை ஆன்லைன் பார்க்குற ஒருத்தருக்கு அதை அனுப்புவாங்க. அவர் அந்த நம்பர் result எல்லாத்தையும் வெரிஃபை பண்ணி அதை எல்லாத்தையும் மெர்ஜ் பண்ணி அதுக்கப்புறம் தான் இந்த தேர்வு முடிவு வந்து வெளியே வர முடியும். இப்படி இவ்வளவு வேலைகள் இருக்கிறதுனால தேர்வு முடிவு எப்போ வெளியே வரும் அப்படின்னு நம்ம பல்கலைக்கழகத்தில் கேட்கும்போது நமக்கு கிடைத்த தகவல், இந்த மார்ச் மாதம் இறுதிக்குள்ளாக கண்டிப்பாக தேர்வு முடிவு வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவு. கண்டிப்பாக தேர்வு முடிவு இந்த மார்ச் இறுதிக்குள் வராது. நீங்கள் அட்மிஷன் போட நினைக்கிற பிள்ளைங்க வந்து இந்த தேர்வு முடிவுக்காக வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா தேர்வு முடிவு இந்த மார்ச்சுக்குள்ளே வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக குறைவு. சார் அப்போ எப்போ தான் சார் result வரும், எப்போ சார் நாங்கள் result கிடைக்கும்னா கண்டிப்பாக ஏப்ரல் பத்தாம் தேதிக்கு மேலாக கண்டிப்பாக தேர்வு முடிவு வெளிவரதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. இன்னும் தேர்வு முடிவு கொடுத்த சரியான தகவல் கிடைச்சோன்னா கண்டிப்பாக மாணாக்கர்களை தொடர்பு கொண்டு மிக சரியான தகவலை சொல்லுவோம். மாணாக்கர்கள் உங்களுக்கு தேவைக்கு நம்முடைய சங்கர் தொலைதூர கல்வியை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் மாணாக்கர்கள் நலனில் உங்கள் சங்கர் கல்வியகம் thala_annan. நன்றி, வணக்கம்.